ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். எப்பவும் போல் ஒரு ரெண்டு லைன் சுமி வருஷம் உங்கள் கூட. எனக்கு பிடிச்ச ஒரு இப்போ ரீசெண்ட் டேஸில் இதுக்கு நான் அடிக்ட் ஆகிட்டேன். எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் எனக்கு சாங்னா அவ்வளோ பிடிக்கும். உங்கள் கூட ஷேர் பண்ணும்போது அது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சரி, இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்க விரும்புகிறேன். ரொம்ப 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 thank you சொல்லிடுறேன். அண்ட் சரி, ஓகே, வாங்க நம்ம போகலாமா வீடியோக்குள்ளே? சரி, ஓகே. உன்னை வந்து சேர நான் இங்கு வரம் ஒன்று கேட்டேன், மரணம் நெருங்கிடும் போது உன் நினைவில் வாழ்ந்திட வேண்டி, தீராத துயரத்தில் நானும் காற்றோடு கரைந்தாய் நீயும், நீங்காத நில ஒளியானாய் அன்பே. மறு ஜென்மம் இருந்தால் கூட உனக்காக வரம் ஒன்று கேட்பேன். எப்படி இருக்கு சொல்லுங்க. சாங் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த பாட்டை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் லைன் ஒரு நாள் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதனால் அதை காப்பி பண்ணேன். ஸோ பார்த்து அப்படியே நான் படித்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் இன்னைக்கு ஞாபகம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பட் I love இந்த சாங்க்கு ரீசெண்ட் டேஸில் நான் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப மனசு கொள்ளையே போயிடுச்சு. ஏன்னா ரொம்ப சேட் சாங் ஆக்சுவலாக அது. நான் அதை வந்து எப்படி உங்கள்கிட்ட பாப்பா ப்ளீஸ் ரீ பதில் சொல்லாதீ, மற்றவங்களுக்கு கொஞ்சம் எனக்கு டைம் கொடுடி ப்ளீஸ் ரீ போடி. நான் உங்ககிட்ட அதை அழகாக நான் ப்ரெசென்ட் பண்ணலான்னு எனக்கு சீரியஸாக தெரியாது. எனிவே பட் ஆனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அதை உங்ககிட்ட நல்ல விதமாக கொடுத்துருக்கணும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த சாங்கை ஃபுல்லாக கேளுங்க. உங்களுக்கு இந்த சாங் வந்து ஃபீல் ஆச்சா இல்லையான்றதை எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சாங்கை நீங்கள் யாரை நினச்சி கேட்குறீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப ஹார்ட் டச்சாக இருந்துச்சு இந்த சாங் கேட்குறப்போ. மரணம் வரும்போது கூட உன்னை உனக்கிட்ட வரணும்னு சொல்லி கேட்குற இந்த லைன் ரொம்ப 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 அழகாக இருக்குது. என்னை விட்டு நீ பிரிஞ்சாலும் உன்னோட நினைவுகளோடு என்னோட எப்பயும் என்னோடய வாழ்க்கை இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிற அந்த வார்த்தை ரொம்ப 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 அழகாக இருந்துச்சு எனக்கு உண்மையிலே. இந்த ஸோ இந்த சாங் வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருச்சா. ஸோ அதனால் உங்கள் கூட அதை அப்படியே நான் ஷேர் பண்ண நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் வந்து அதோட லைன்ஸ் ஒன்று ஒன்றும் கேட்குறப்போ அவ்வளோ நல்லா இருக்குது. என்னால் அதை வார்த்தையாலே வர்ணிக்க முடியல. டெய்லி டெய்லி பாருங்களேன், ஒவ்வொரு சாங்கை நான் உங்ககிட்ட கொடு கொண்டுட்டு வந்து கொடுக்குற சாங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாங் ஒவ்வொரு விதமாக என் மனசை வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்றதை தாண்டி நான் வந்து வேறு வேறு டாபிக் எடுத்து பேசுகிறேன். நான் ஆக்சுவலாக வந்து நான் உங்ககிட்ட இந்த இந்த பதிவு போடும்போது இதெல்லாம் நான் பேசணும்னு நினச்சிலாம் நான் ப்ரிப்பேர் ஆகல, நான் வர்றது கிடையாது ஆக்சுவலாக. ஆனால் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட வந்து இதை இதெல்லாம் வந்து அந்தந்த சாங் நான் பாடும்போதோ இல்லை அதை நான் கேட்குறப்பயோ அதோட நினைவுகள் என் ம மைண்டில் என்ன தருதோ அதை தான் உங்ககிட்ட நான் சொல்ல நினைக்கிறேன். அதை தான் உங்ககிட்ட நான் ஷேரும் பண்ணிக்கிறேன். ஸோ உண்மையிலேயே எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு சாங்லேயும் இருக்கக்கூடிய ஒரு அழகான வரிகள் ரொம்ப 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 நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக இது ஹிந்தி சாங், இது தமிழ் வருஷனுக்கு மாற்றி பாடியிருக்காங்க. பட் ஆனால் உண்மையிலே வந்து இமேஜின் பண்ணவே முடியாத ஒரு லைன் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அப்படி இருந்துச்சு. மரணம் உனை நெருங்கி, அது இந்த வார்த்தை கேட்குறப்ப எப்படி இருக்குது பாருங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணி இருக்கீங்களா என்னன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த சாங் நீங்கள் கேட்டிங்களா இல்லையா அதை சொல்லுங்கள். ஒருவேளை கேட்கலாலும் ரீல்ஸில் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. கேட்காதவங்க நான் கேட்கலன்னு சொல்லி இதில் பிளாக் ஹார்ட் போடுங்க, கேட்டவங்க ரெட் ஹார்ட் போட்டுப்போங்க. போடுங்க நம்புறேன். இதுவே thank you so much and take care. Bye bye, love you all. இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். வரட்டா, டாட்டா.